நடிகர்களை காதலிச்சு ஏமாந்து போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்னேகா. புன்னகை அரசி அப்படின்னு ரசிகர்களால அன்போடு அழைக்கப்படக்கூடிய ஸ்னேகா ஆரம்பத்துல எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் தொடர்ந்து ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. உட்கார்றதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஸ்னேகா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பிஸியான நடிகையா இருந்தாங்க. அந்த வகையில நடிகர் ஸ்ரீகாந்த் கூட சேர்ந்து ஏப்ரல் மாதத்தில் அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. இப்பதான் இவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே அடுத்த படத்துலயும் கமிட் ஆச்சு. அந்த டைம்ல இவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு ஓப்பனா பல செய்திகள் வேற வெளியாகிச்சு. ஆனா சில கருத்து வேறுபாடுகள் காரணமா இந்த ஜோடி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ஸ்னேகா நடிகர் பிரசன்னாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப வரைக்கும் ஒரு சூப்பரான ஜோடியா வலம் வந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். ஒரு காலத்துல தமிழ் சினிமாவை ஆட்சி பண்ணவங்களே சிம்ரன் தான். இடுப்பழகி சிம்ரன் அப்படின்னா அவங்களோட அழகுல சிக்காத யங்ஸ்டர்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இவங்களை தலைக்கு மேல வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. இவங்களை பத்தி பரவலா வந்த நியூஸ் என்ன அப்படின்னா, இவங்களும் கமலும் ஒரு நெருக்கமான உறவுல இருக்காங்க. பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் மாதிரியான படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா சிம்ரனும் கமலும் லவ் பண்றாங்க அப்படின்னு பல வதந்திகள் வெளியாகிச்சு. ஆனா சில காலங்களுக்கு அப்புறமா இந்த செய்தி அப்படியே மூடி மறைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா சிம்ரனும் டான்ஸ் மாஸ்டர் ராஜசுந்தரமும் தீவிரமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற நியூஸும் சில வருஷங்களா பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த காதலும் கடைசி தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா சிம்ரன் இந்த சினிமா செலிபிரிட்டிஸே வேண்டாம் அப்படின்னு தன்னோட நீண்ட கால நண்பரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சலி. தமிழ்ல ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்தவங்க தான் அஞ்சலி. இவங்களும் ஜெய்யும் லவ் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரே வீடு எடுத்து தங்குற அளவுக்கு இவங்க ரொம்ப நெருக்கமாவே இருந்தாங்க. சீக்கிரமா கல்யாணமும் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஜெய்யோட கெரியரும் சரி அஞ்சலியோட கெரியரும் சோலி முடிஞ்சதுக்கு காரணமே இவங்களோட பிரேக்கப் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேராலையும் அந்த பிரேக்கப்பை தாங்கிக்கவே முடியல. இவங்க ரெண்டு பேருமே பிரேக்கப்புக்கு அப்புறமா சினிமா பக்கம் சரியா கவனத்தை செலுத்தாம அவங்களோட கெரியரை அப்படியே முடிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா ராய். உலகழகி ஐஸ்வர்யா ராய்க்கு பாலிவுட்ல மட்டும் இல்ல தமிழ்லயுமே அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்களும் ஏதாவது ஒரு சர்ச்சையில அடிக்கடி மாட்டிப்பாங்க. ஐஸ்வர்யா ராய்க்கு ஏகப்பட்ட காதல் கதைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. முதல்ல நடிகர் சல்மான் கானை இவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. சில காரணங்கள்னால அவங்கள விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நடிகர் விவேக் ஓப்ராவையும் தீவிரமா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க ஐஸ்வர்யா ராய். அந்த காதலும் கடைசி பிரேக்கப்ல தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தான் அபிஷேக் பச்சனை ஐஸ்வர்யா ராய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல முக்கியமான காதல் அப்படின்னா சல்மான் கான் ஐஸ்வர்யா ராய் தான். ஏன்னா இந்த நியூஸ் ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் ஒரு ஆட்டம் கண்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரேக்கப்புக்கு அப்புறமாவும் சல்மான் கான் என்ன பயங்கரமா டார்ச்சர் பண்றாரு, நடு ராத்திரியில என்னோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து என்ன பயமுறுத்துறாரு அப்படின்லாம் ஐஸ்வர்யா ராய் சல்மான் கான் மேல கேஸே ஃபைல் பண்ணாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. கோலிவுட்ல அதிக சர்ச்சைகள்ல சிக்கிய ஒரு நடிகை அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான். லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேண்டாம் அப்படின்னு வர இப்ப உதறி தள்ளிட்டாங்க. இவங்க நடிகர் சிம்புவை தீவிரமா லவ் பண்ணது நமக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வல்லவன் படத்துக்கு அப்புறமா தான் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நெருக்கமா பழகிட்டு வந்த இந்த ஜோடி சில காரணங்கள்னால பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நயன்தாரா நடிகர் பிரபுதேவாவை உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்காக இவங்க மதம் கூட மாறினாங்க.
பிரபுதேவாவும் நயன்தாராக்காக தன்னோட முதல் மனைவியை விவாகரத்து பண்ணிக்கிட்டு வந்தாரு. நயன்தாராவும் பிரபுதேவாவும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு பார்த்தா இவங்களும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவுல மட்டுமே கவனம் செலுத்திட்டு வந்த நயன்தாரா நானும் ரவுடிதான் படத்துக்கு அப்புறமா விக்னேஷ் சிவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.